Peacemakers of Christo.
உன்னுடைய முந்தைய நிலையை விட இன்றைய நிலைமை மிகவும் மோசமாய் கொண்டே இருக்கிறதா? மிகவும் மோசமாய் கொண்டே இருக்கிறதா? மத்தேயு சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்துல, ஒருவரை விட்டு வெளியேறுகிற தீய ஆவி வறண்ட இடங்களில் அலைந்து திரிந்து இளைப்பாற இடம் தேடும். இடம் கண்டுபிடிக்க முடியாமல் மீண்டும் சென்று தன்னை விட பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னோடு அழைத்து வந்து அவருள் புகுந்து அங்கே குடியிருக்கும். இத்தலைமுறைக்கும் இவ்வாறே அவருடைய பின்னைய நிலைமை முன்னைய நிலைமையை விட கேடுள்ளதாக நிகழும். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, ராஜாதி ராஜாவே, உன்னத பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மையே ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம். ஆண்டவரே, உம்மிலே ஜீவிக்கிறோம் சுவாமி, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சாஷ்டாங்கபடி நமஸ்கரிக்கிறோம் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, நீர் நாற்பது நாள் உபவாசம் இருந்து தீய ஆவிகளை எல்லாம் ஓட்டுவதற்காக ஆயத்தமாகி வல்லமையான சக்தியோடு, ஜபத்தோடு, ஜப வல்லமையோடு நீர் இந்த உலகத்துல அடியெடுத்து வைத்தீர் ஆண்டவரே. அப்பா, எல்லா ஆவிகளையும், அசுத்த ஆவிகளையும், பேய் பிசாசுகளையும் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் துன்புறுத்தின ஆண்டவரே, பாவத்திற்கு அழைத்து சென்ற வாழ்க்கையை அழித்து கொண்டிருந்த அந்த தீய ஆவிகளை நீர் விரட்டி அடித்திர ஆண்டவரே, எரித்து ஓட்டிரையா. பன்றிகள் கூட்டத்துக்குள்ளாய் அனுப்பி அழித்து ஓட்டிர ஆண்டவரே இயேசு ராஜாவே, ஏசப்பா. அதே போல இன்று என் குடும்பத்தை எத்தனையோ ஆவிகள், அசுத்த ஆவிகள், பாவ ஆவிகள், சாபத்தின் ஆவிகள், பொறாமை ஆவிகள், ஏவலின் ஆவிகள், செய்வினை ஆவிகள், தகடு தாயத்துகள் ஆண்டவரே, வருத்தங்கள் ஆண்டவரே, வெறுப்புகள், கோபங்களின் ஆவிகள் ஆண்டவரே, என் குடும்பத்தை சுத்தி எரித்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா தெய்வமே, வறுமையின் ஆவி, ஏ ஏழ்மையின் ஆவி ஆண்டவரே, பசியின் ஆவி ஆண்டவரே, பற்றாக்குறை ஆவி, வருமானம் இல்லாத ஆவி ஆண்டவரே, எல்லாத்தையும் செலவழிக்கும் ஆவிகள் என் குடும்பத்தை எரித்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. ஆமாப்பா, அன்னைக்காவது மூணு வேளை சாப்பிட்டோம், இன்னைக்கு ரெண்டு வேளை ஒரு வேளை சாப்பிட கூட சாப்பாடு இல்ல ஆண்டவரே. அன்னைக்கு ஒரு நூறு ரூபாயாவது வருமானம் வந்துச்சு, இன்னைக்கு ஒரு ரூபா கூட வரமாட்டேங்குது ஆண்டவரே. தொழில் நஷ்டம் ஐயா, படிப்பு கஷ்டம் ஐயா ஆண்டவரே, படிப்புல வெற்றி அடையலப்பா, ஃபெயில் ஆகி போயிட்டேன் ஆண்டவரே, இடம் கிடைக்கலப்பா, காலேஜ் படிக்க இடம் கிடைக்கல ஆண்டவரே, அப்பா வேலை கிடைக்கல ஆண்டவரே, நல்ல சம்பளம் இல்லப்பா ஆண்டவரே, வெளிநாடு போக முடியலப்பா ஆண்டவரே, வெளிநாடு போய் எனக்கு சம்பளம் சரியான சம்பளம் கொடுக்கலப்பா ஆண்டவரே, ஏழ்மையின் ஆவி அப்பா ஆண்டவரே, என் கடனை தீர்க்க முடியலப்பா. அன்னைக்கு நூறு ரூபாயா இருந்துச்சு ஆண்டவரே கடன், இன்னைக்கு ஒரு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் மாறி போச்சு ஆண்டவரே. ஏசப்பா என்னுடைய முந்தைய நிலைமை நல்லா இருந்துச்சு ஆண்டவரே, இன்னைக்கு நாங்க சிதைந்து போய் கிடக்கிறோம் ஆண்டவரே. முந்தைய நிலையில ஆண்டவரே நாங்க ஒற்றுமையா இருந்தோம்ப்பா, வீட்டுல சண்டை சச்சரவுகள் இல்லப்பா, காசு இல்லைனாலும் நிம்மதியா இருந்தோம்ப்பா, இப்ப அந்த நிம்மதியும் போச்சு ஆண்டவரே. அப்பா நோய்வாயில அப்பா அனுதினமும் அவதிப்பட்டு இருக்கிறேன்ப்பா, வலியில அவதிப்படுறேன் ஆண்டவரே, அப்பா பலகீனத்துல அவதிப்படுறேன்ப்பா, ஒவ்வொரு நாளும் நான் உடைஞ்சு போறேன் ஆண்டவரே. என் பிள்ளைக்காக அழுவேனா, என் பெத்தர்களுக்காக அழுவேனா, என் கணவனுக்காக அழுவேனா, என் மனைவிக்காக அழுவேனா ஆண்டவரே, வருமானத்துக்காக அழுவேனா ஆண்டவரே, கடனுக்காக அழுவேனான்னு தெரியல ஆண்டவரே. அப்பா இந்த தீய ஆவிகள் ஒவ்வொன்றும் என் வீட்டுக்குள்ள புகுந்து அப்பா எங்கள் மத்தியிலே பிரிவினைகளையும் சண்டைகளையும் வேறுபாடுகளையும் மறைவுகளையும் ஆண்டவரே பொய்களையும் உருவாக்கி வச்சுட்டான் சுவாமி. என் குடும்பம் உடைஞ்சு போச்சு ஆண்டவரே. அப்பா என்னை காப்பாத்துங்கப்பா ஆண்டவரே, என் குடும்பத்தை நான் இழந்துட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, என் வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, ஒவ்வொரு நாளும் டிப்ரெஷனுக்குள்ள போறேன்ப்பா, ஒவ்வொரு நாளும் பயங்களுக்குள்ள போறேன் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அவமானம் சுவாமி, வாழவே பிடிக்கலப்பா. ஏசப்பா என்னை காப்பாத்துங்கப்பா, ஏசப்பா என்கிட்ட வாங்கப்பா ஆண்டவரே, என்னை கைவிடாதீங்க இயேசுவே. இயேசுவே எல்லா அசுத்த ஆவிகளை விரட்டினீர் ஆண்டவரே. இந்த குடும்பத்தை வஞ்சிக்கிற ஆவிகள் ஆண்டவரே, காம ஆவிகள், மோக ஆவிகள், பொய்யின் ஆவிகள், ஏமாற்றும் ஆவிகள் ஆண்டவரே, தோல்வியின் ஆவிகள், தொழிலின் ஆவிகள் எல்லாத்தையும் உம்முடைய பரிசுத்த கல்வாரி திரு ரத்தமானது எரித்து ஓடட்டும் ஐயா, இப்பொழுதே எரிக்கட்டும் ஐயா. ஆண்டவரே நீ சென்று எரித்து போடுங்க ஆண்டவரே. இந்த குடும்பத்தை சாபங்கள் பிடிக்க கூடாது ஐயா, துக்கங்கள் பிடிக்க கூடாது ஐயா ஆண்டவரே, தோல்விகள் பிடிக்க கூடாது ஐயா, நஷ்டங்கள் பிடிக்க கூடாது ஐயா. ஆண்டவரே வளர்ச்சியை கொடுங்க, வருமானத்தை கொடுங்க, அன்பை கொடுங்க, ஒற்றுமையை கொடுங்க, ஏற்றுக்கொள்கிற மனத்தன்மையை கொடுங்க, மன்னிக்க கூடிய தன்மையை கொடுங்க ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, இறை வார்த்தையை வையுங்க ஐயா. பைபிளை படிக்கணும் ஆண்டவரே, ஜெப வழிபாடுகளை ஈடுபடணும் ஆண்டவரே. அப்பா, இந்த அசுத்த ஆவிகளை இந்த குடும்பங்களிலிருந்து வெளியேற்ற இவர்கள் ஜெபங்கள் தூபங்களாக மாறட்டும் ஆண்டவரே. இவர்கள் ஜெபங்கள் ஆயுதமாக மாறட்டும் ஆண்டவரே. இவர்கள் ஜெபங்கள் நெருப்பாக மாறட்டும் ஐயா ஆண்டவரே. இந்த இவர்கள் ஜெபங்கள் ஆண்டவரே புயலை போல எழட்டும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, அப்பா ராஜாதி ராஜாவே, உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுங்க, காப்பாற்றுங்க. இவர்களுடைய முந்தைய நிலைமை ஆண்டவரே இன்றைய நிலைமையோட மோசமா போகக்கூடாது ஆண்டவரே. இவர்கள் இன்றைய நிலைமை முன்றைய நிலைமையை கூட மோசமா போகக்கூடாது ஆண்டவரே. இந்த நிலைமை மாறணும் ஆண்டவரே. இந்த நோய்கள் மாறணும் ஐயா. இந்த கடன்கள் மாறணும் ஐயா. இந்த தோல்விகள் மாறணும் ஐயா. இந்த சண்டைகள் மாறணும் ஐயா ஆண்டவரே. இவர்களுக்குள்ளாய் உம்முடைய வார்த்தைகள் வரணும் சுவாமி. ஏசப்பா, தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, இப்பிள்ளைகளுடைய எல்லா பிரசன்னங்களையும் நீர்தான் ஆட்கொள்ளணும் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் இவர்களை நிழல் கொள்ளட்டும் சுவாமி ஆண்டவரே. இவர்கள் எங்கு சென்றாலும் முன்னும் பின்னுமாக கீழும் மேலுமாக எல்லா திசைகளிலும் எல்லா கோணங்களிலும் ஆண்டவரே அசுத்த ஆவிகள் இந்த பிள்ளைகளை அணுகாமல் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கட்டி காத்திரள வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.